அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா கஹ்ஃப் என்கின்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய ஒரு வசனம், வலௌலா இத்தஹல்த ஜன்னத்தக குல்த மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் இன் தரணி அன அகல்ல மின்க மாலவ் வ வலதா. இரண்டு நபர்களுக்கு இடையில் ஏற்பட்ட உரையாடல், அந்த உரையாடலை அல்லாஹு தஆலா அந்த அத்தியாயத்தை பதிவு செய்கிறார். அதிலே இருவர் இருவரிலே ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை தந்தான், வேறொருவருக்கு அந்த அளவுக்கு செல்வத்தினுடைய உயர்ந்த நிலை, அதாவது வாரி கோரி அவருக்கு தரப்படவில்லை. சாதா சீதாவான மனிதர். இன்னொருவருக்கு அல்லாஹ் தோட்டம் துறவுகள், நல்ல வசதியான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப்பட்டன. இது குறித்து உண்டான விளக்கத்தை இவர்கள் இரண்டுவர்களும் சந்தித்து சந்தித்துக் கொண்ட நேரத்திலே என்ன பேசினார்கள்? இந்த செல்வம் கொடுக்கப்பட்ட, பொருளாதாரம் வழங்கப்பட்ட இந்த மனிதனுடைய தோட்டத்துக்கு இவர் போகிறார். போன பொழுது இவர் என்ன அங்கே சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் அங்கே பட்டியலிடுகிறார். வலௌலா இத்தஹல்த ஜன்னத்தக குல்த மாஷா அல்லாஹ். நீங்கள் உங்களுடைய தோட்டம் போன பிறகு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்றல்லவா சொல்ல வேண்டும். ஏனன்னா அந்த சொத்து, அந்த பொருளாதாரம், அந்த மாதிரியான நல்ல வளமான வாழ்க்கை என்பது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருள். எனவே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லுங்கள் என்பதை மறைமுகமாக அந்த வசனத்திலே சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தினுடைய ஆள் பொருள், இதனுடைய வெளிரங்க பொருள் நிறைய இருந்தாலும் அறிஞர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு நலவு நமக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கப்பட்டாலும் முதலே நாம் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு, அதிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து நாம் தப்பிப்பதற்கு என்ன அதிகம் சொல்ல வேண்டும் என்றால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்கிறார்கள், பிரம்மாண்டமா வீடு கட்டுறோம், அல்லது கடை திறந்திருக்கோம், அல்லது நம் நமக்கு தேவையான ஏதோ நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையானதை தயார் செய்திருக்கிறோம். அறிஞர்கள் எல்லாம் வஹலூன் நம்பக் போன்ற பெரியார்கள் எல்லாம் தங்களுடைய வீட்டுக்கு முன்னால் அந்த வார்த்தை எழுதி தொங்க போட்டிருப்பாங்களாம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொன்னார்களாம், நான் உங்களுக்கு சொர்க்கத்தினுடைய அந்த பொக்கிஷங்களில் ஒன்றை சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கண்டிப்பா சொல்லித்தாங்க நாயகம்னு சொன்னாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொர்க்கத்து பொக்கிஷம் என்று சொல்லிவிட்டு அடையாளத்தைப்படுத்தி விட்டு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா.
இதை நீங்க கையில வச்சுக்கோங்க, இந்த ஒன்று போதும் உங்களை பெரும் பெரும் தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்கு. அறிஞர்கள் சொல்கிறார்கள், தஃசீர் குர்துபி போன்ற நூலிலே விவரம் எழுதப்பட்டிருக்கிறது, விளக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. நாலு வார்த்தைகள் இருக்கிறது. அந்த நாலு வார்த்தையை யார் சொல்லிக் கொள்கிறாரோ உறுதியான நம்பிக்கையோடு நாலு விதமான பாதுகாப்பை அல்லாஹ் அவருக்கு தருவான். நாலு வார்த்தைகளை சொன்னால் போதும், நாலு விதமான பாதுகாப்பு. அதுல முதல் வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை சொன்னால் என்ன கிடைக்கும்? இன்னைக்கு நாம் எல்லாருமே அச்சப்படக்கூடிய கண்பாட்டிலிருந்து உண்டான பாதுகாப்பை அல்லாஹ் தருவான். கண்ணு, அதுக்கு நிச்சயம் பவர் உண்டு. லில் ஐனி ஹக்குன் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கிலே நிச்சயம் அது பாதிப்பு ஏற்படுது. எனவே தான் எதுக்கு பயப்படுறோமோ இல்லையோ கண்ணுக்கு பயப்படணுங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? ஒருவருடைய தீய பார்வையை ஏற்படுத்தக்கூடிய அந்த மாற்றம் இருக்கிறதே, ஒருவருடைய பொறாமையான பார்வையினால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் இருக்கிறதே, ஒருவருடைய கெட்ட பார்வையினால் ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது, அது மோசமானது. எந்த அளவுக்கு மோசமானதுன்னா ஒருவரை மரணத்திற்கு கூட தன்னை கொண்டு தள்ளிவிடும். ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஒரு அழகான சஹாபி குளித்துக் கொண்டிருப்பார். அவரை பார்த்தவர் அவருடைய அழகில் மயங்கி, என்ன அழகா இருக்கார் மனுஷன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். இதை கேட்டவுடன் அந்த குளித்துக் கொண்டிருந்தவர் கொஞ்ச நேரத்தில் மயங்கி கீழே விழுந்தார். என்ன ஏதுன்னு தெரியாம தூக்கிட்டு ஓடினாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கொண்டு போனாங்க. மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காருன்னு சொன்னாங்க. விவரம் கேட்டாங்க நபிகள், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. இந்த மாதிரி குளிச்சுட்டு இந்த மாதிரி மனுஷன் வந்தாரு ஆ அப்படின்னு சொன்னாரு. அவரை கூட்டு வாங்கன்னாங்க. கூட்டு வந்தவொடனே சல்லாசனம் கேட்டாங்க, ஏங்க அப்படி சொன்னீங்க? நல்லா அழகா இருக்கிறாரு, அல்லாஹ் உனக்குடைய அழகத்துல அழகுல பறக்க செய்து சொல்லலாமல்ல, மனம் திறந்து சொல்லலாமே, அழகில் பறக்க செய்து பொருளாதாரத்தோடு வர ஆ அப்படின்னு பார்க்கக்கூடாது. அல்லாஹ் உங்கள் பொருளாதாரத்திலே பறக்க செய்யட்டும். ஒருவருக்கு கல்வி அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது, அல்லாஹ் உங்களுடைய அந்த ஆற்றலிலே பறக்க செய்யட்டும். ஒருத்தர் நல்ல தொழில் செய்கிறார், எண்பது வயசு திரகாத்திரமா இருக்காரு, அல்லாஹ் உங்களுடைய ஆயுளை பறக்க செய்து ஆரோக்கியத்தை மனம் விட்டு துவா செய்து விட வேண்டும். அப்படி செய்துவிட்டால் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பொறாம கலந்து ஓடிடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவரை கூப்பிட்டு, அழகா இருக்காருன்னா நீ பறக்க செய்யலாமே அல்லாஹ் என்றெல்லவா துவா செய்திருக்கணும், ஏன் இந்த மாதிரியான தீய பார்வையை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் நிப்பாட்டல, அந்த மனிதரை மொத்தமாக கழுகி தலையிலிருந்து கால் வரை தண்ணி ஊற்றி கழுவுனாங்களாம். கழுக சொல்லி அந்த தண்ணியை எடுத்து மூச்சு பேச்சு இல்லாமல் மயங்கி கிடந்தவருக்கு மேலே ஊற்றினாங்களாம். அதுக்கு பின்னாடி அவர் எஞ்சி வந்தாருன்னு ஹதீஸ்ல இருக்கு.
இவரால் ஏற்பட்ட கண் தீங்கு, அதற்குண்டான சிகிச்சையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். இங்க சொல்ல வர செய்தி என்னன்னா, கண்ணால் ஏற்படக்கூடிய ஆபத்து என்பது நிச்சயம் உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அன்னவர்களுடைய அமுத மொழி இதை சொல்லுகிறது, உறுதிப்படுத்துகிறது. எனவே அந்த கண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய ஆபத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதணும். தினசரி ஓதணும், தினசரி ஓத வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு கண்ணால் ஏற்படக்கூடிய அனைத்து பா தீங்கிலிருந்து பாதுகாத்து விடு என்று குர்ஆனிலே ஒரு வசனமே இருக்கிறது. ஒய் யகாது அல்லதீன கஃபரு யுஸ்லிஃபூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர வ யகூலுன இன்னஹு லமஜ்னூன் வ மா ஹுவ இல்லா திக்ருன் லில் ஆலமீன். சூரா கலம் என்கின்ற அத்தியாயத்தினுடைய கடைசி ஆயத்து இது, கடைசி வசனம். இந்த வசனத்தை அறிஞர்கள் சொல்கிறார்கள், இது கண்ணுக்காக வேண்டிய உண்டான வசனம் இது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவருக்கு கண்ணால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து ஒருவருக்கு அப்படி ஏற்பட்டு போனால் இந்த வசனங்களை தொடர்ச்சியாக ஓதுவாரையானால் நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பை தருவான். இப்போ இப்படி எக்கச்சக்கமான செய்திகளை நாம் ஹதீதுகளிலே குர்ஆனிலே பார்க்க முடிகிறது. இப்போ முதல் விஷயம், நாம் நாலு விதமான பாதுகாப்பை பெற வேண்டும். அதிலே முதல் பாதுகாப்பு கண் மனிதர்களின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு வேண்டும். நீ குர்ஆனினுடைய குல் வசனத்தை பாருங்கள். குறிப்பாக குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், இந்த ரெண்டு வசனம், இந்த ரெண்டு அத்தியாயமுமே மனிதர்களால் ஏற்படக்கூடிய பல்வேறு தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பினார், இறக்கி தந்தார். எனவே மனிதர்களால் ஏற்படக்கூடிய தீங்கிலே முக்கியமானது, முதன்மையானது கண்ணால் ஏற்படக்கூடிய தீங்கு. எனவே அதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை ஓத வேண்டும். முடிந்தால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை அல்லது செய்யக்கூடிய தொழில், உங்கள் வீடு அல்லது உங்களுடைய நிறுவனங்கள், உங்களுடைய ஆபீஸ், அங்கே நீங்கள் போகிற பொழுதும் இதை ஓதிக்கொள்வது, அங்கே வந்து போகக்கூடியவர்களுடைய பார்வை உங்களுடைய நிறுவனத்திலோ தொழிலிலோ பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று நினைத்தால் உங்களுடைய அந்த நிறுவனங்களுக்கு மேலே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று பொறிக்கப்பட்ட அந்த வார்த்தையை எழுதி போடுவதும் நம்முடைய முன்னோர்களின் நல்ல செயல்களில் ஒன்றுதான் என்பதை திருக்குர்ஆனுடைய விரிவுரை நமக்கு சொல்லித் தருகிறது. வல்ல ரஹ்மான் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி புரிவார்.